எல்லாம் பெண்கள், பிள்ளைகள், பெட்ஷீட் மாத்திரம்தான் உடைமை, சொத்து, வேறொன்றும் இல்லை. நினைக்கவில்லை யாரும் என்ன நடக்கப் போகிறது. சகோதரர்களே, இதே நிலைமைதான் எங்களுக்கும் யாருக்கும். இந்த ஊர் மக்கள் சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே நினைத்திருப்பார்களா, அடுத்த வெள்ளிக்கிழமை நமது ஊரில் இருக்கும் அனைவர்களும் அழிவார்கள் என்று கனவு கண்டிருப்பார்களா? சென்ற வெள்ளிக்கிழமை அவர்கள் ஜும்மா தொழுதிருப்பார்கள், சாப்பிட்டிருப்பார்கள், கூட்டாளிமார்களோடு பேசிக் கொண்டிருந்திருப்பார்கள். அவர்கள் நினைக்கவில்லை மௌத்தாகுவதென்றால் ஒருவர் மௌத்தாகுவார், இரண்டு பேர் மௌத்தாகுவார், மூன்று பேர் மௌத்தாகுவார், அவ்வளவுதானே. எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா ஒரு ஊர் அழிந்ததை? ஒரு ஊர் அழிந்ததை சகோதரர்களே, ஊரில் யாரும் இல்லை. ரெண்டு அணைக்கட்டுகள் வெடித்தது, முழு ஊருக்கும் தண்ணீர் வந்தது, ஊரில் யாரும் இல்லை, கட்டிடங்கள் இல்லை. எங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வு சகோதரர்களே, ஊரே அழிந்து விட்டது. யார் நினைத்தார்கள்? அதில் சிந்தித்தார்களா? நாங்கள் எவ்வாறு வாழ்கிறோம்? பணத்தை பற்றி சிந்தித்தார்கள், படிப்பை பற்றி சிந்தித்தார்கள், அரசியலை பற்றி சிந்தித்தார்கள். சிந்திக்கவில்லை என்ன நடக்கப் போகிறது சமூகத்துக்கு. சகோதரர்களே, மொரோக்கோவிலே, இது லிபியாவிலே, மொரோக்கோவிலே ஆயிரக்கணக்கான மக்கள் இன்று வரை பாதையில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மொரோக்கோ மக்கள் நினைத்தார்களா இந்த கட்டிடங்கள் விழுமா? இந்த கட்டிடங்கள் சரியான அத்திவாரங்களில் கட்டப்பட்ட கட்டிடங்கள், மொரோக்கோவுடைய கட்டிடங்கள். சகோதரர்களே, அனைத்து கட்டிடங்களும் விழுந்து நேற்று முந்த நாள் பார்த்திருப்பீர்கள், மக்கள் எல்லாம் பெண்கள், பிள்ளைகள், பெட்ஷீட் மாத்திரம்தான் உடைமை, சொத்து, வேறொன்றும் இல்லை. நினைக்கவில்லை யாரும் என்ன நடக்கப் போகிறது. சகோதரர்களே, இதே நிலைமைதான் எங்களுக்கும் யாருக்கும். நாங்கள் நினைப்பதல்ல, இன்று வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு வந்திருக்கிறோம், தொழுகிறோம். அல்லாஹ் யஃஅலு மா யஷா, நாடியதை செய்யக்கூடியவன் தான் அல்லாஹ். சகோதரர்களே, அல்லாவை கோவிக்க வைத்து விடக்கூடாது. அல்லாவை கோவிச்சிட்டோம், அல்லாஹ் அழித்திடுவான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை அல்லாஹ் அழித்தது எவ்வாறு? வெள்ளத்தால் அழித்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை அல்லாஹ். வானத்தாலும் பூமியாலும் தண்ணீர் வந்தது, சமூகம் அழிந்தது.
ஆதை எவ்வாறு அழித்தான், சமூதை எப்படி அழித்தான்? அல்லாஹ் சொல்கிறான், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃஇ வல் வத்ர் வல்லைலி இதா யஸ்ர் ஹல் ஃபீ ذلك قسم لذي حجر அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத் إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد. எங்கட பிரச்சனை சாப்பாட்டு பிரச்சனை, எங்கட பிரச்சனை விளையாட்டு பிரச்சனை, தெரியாத பிள்ளை கலைகள் தானே. எங்களுக்கு ஒரு எதில் பிரச்சனை படணும் என்று தெரியாது. எங்களை சாப்பாட்டுக்கு கூப்பிடாட்டி எங்களுக்கு கோபம் வருது. எங்கட பிரச்சனை சாப்பாடுகள் அல்ல, எங்கட பிரச்சனை விளையாட்டு அல்ல, எங்கட பிரச்சனை வேற இடத்துல இருக்குது. சகோதரர்களே, பாடம் படியுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் ஆஷ், பத்து இரவுகள் மீது சத்தியமாக, வல்லைலி இதா யஸ்ர், கடந்து சென்ற இரவு இருக்குதே, நேற்றிரவு வெள்ளி இரவு கடந்து விட்டது, கடந்த இரவின் மீது சத்தியமாக, வல்லைலி இதா யஸ்ர் ஹல் ஃபீ ذلك கஸமுன் லிதி ஹிஜ்ர். புத்திசாலிகளுக்கு இதில் அல்லாஹ் சொல்றான், இந்த சத்தியத்தில் படிப்பினை இருக்கிறது. யோசிங்க கொஞ்சம், என்ன யோசிங்க? அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு முன்னால உலகத்தில் பல சமூகத்தினர்கள் சாதிக்க தெரியாமல் அழிந்து விட்டார்கள், அவர்களை போல ஆயிடாது. உங்களுக்கு முன்னால பல சமூகத்தினர்கள், பல அரசியல்வாதிகள், பல படித்தவர்கள், பல பலசாலிகள் அழிந்து விட்டார்கள், அழிக்கப்பட்டார்கள். இவர்களை போல ஆயிடாது.